நம்மளோட உடம்புல எந்த உறுப்பு செயலிழந்தாலும் நம்மளோட உயிருக்கு ஆதாரமாக இருக்கிற ஹார்ட்டானது எப்பவும் துடிச்சிக்கிட்டே தான் இருக்குது. 5 நிமிஷம் வேலை செஞ்சாலே நம்மளோட உடம்பு ரொம்பவும் அலுத்து போயிடும். ஆனால் நம்மளோட வாழ்நாள் முழுக்கவும் அலுப்பே பார்க்காம துடிச்சிட்டு இருக்க ஹார்ட்டை பற்றி என்னைக்காவது ஒரு நாள் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? நம்மளோட இதயமானது ஒவ்வொரு தடவை சுருங்கும் போதும் 10,000 மைல் தூரம் உள்ள நரம்புகளுக்கு தன்னோட ரத்தத்தை அனுப்புமா. ஒரு தடவைக்கு 10,000 மைல் தூரம் உள்ள நரம்புகளுக்கு ரத்தத்தை அனுப்பணும்னா ஒரு நாளைக்கு இதயமானது 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட தடவை துடிக்குதுன்னா நம்மளோட இதயமானது படுற பாட நீங்களே யோசிச்சு பாருங்க. மேலும் நம்மளோட ஹார்ட் ஆனது ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒலிம்பிக் நீச்சல் குளத்தை நிரப்பக்கூடிய அளவுக்கு ரத்தத்தை அனுப்புமா. ஒரு குழந்தை உருவாகும் போது உருவாகிற முதல் உறுப்பு இதயம் தானா. அதே மாதிரி ஒருத்தவங்க சாகும் போது செயலிழக்கிற முதல் உறுப்பும் இதயம் தானா. ஆனா நம்மளோட உடம்புக்காக இவ்வளோ கஷ்டப்படுற ஹார்ட்டை பத்தி நம்ம என்னைக்கும் நினைச்சு பார்க்கறதே இல்லை. இனிமே நம்மளோட ஹார்ட்டோட நன்மைக்காக ஒரு ஹாஃப் அன் ஹவராவது உடற்பயிற்சி செய்யுங்க. உடற்பயிற்சி செய்ய முடியலனாலும் ஒரு 10 நிமிஷமாவது மூச்சு பயிற்சி செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.